வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் செல்வராஜ் பேசுகிறேன். இது வந்து என்னது சன்னாசி முனியப்பன் கரட்டில் வந்து இது ஆனைப்பள்ளம்னு சொல்கிறாங்க. அந்த பக்கம் வந்து வைரங்கோயில் இருக்குது. இது சன்னாசி முனியப்பன்னு சொல்லி இது கரட்டில் கட்டி வச்சு இது வந்து ஆனைப்பள்ளம்னு சொல்லி சொல்கிறாங்க. அந்த இடத்துல இது பாருங்க, சுற்றியும் கரடு மிக பிரம்மாண்டமாக கட்டி வச்சிருக்கிறாங்க பாருங்களா. 3 முனியப்பன் பாருங்க. இதெல்லாம் சாதாரண விஷயம் இல்லை. அந்த காட்டில் இந்த அளவுக்கு கட்டி இருக்கிறாங்க.
40 அடி உயரம் வந்து
இது ஏதோ 40 அடி உயரம்னு சொல்றாங்க. மிக பிரம்மாண்டமா இருக்குது.
வந்துட்டு
வந்தீங்கன்னா வந்து பாருங்க. அதெல்லாம் பாருங்களா, காலுகள் தான் இருக்கிறேன் நான். எவ்வளவு வசரம் பாருங்க, பிரம்மாண்டமா இருக்குது. இதெல்லாம் இந்த அளவுக்கு இந்த சொன்னாங்கன்னா இந்த அளவுக்கு இருக்குன்னு சொல்லி நாங்க நினைச்சு பார்க்கலாம். ஆனா இங்க வந்து பாங்க அப்படின்னு தான் தெரியுது. இங்க பாருங்கடா, இது செமையா முனிவர் இது பாருங்க, அதான் செமையா இருக்குது. வந்தீங்கன்னா வந்து பாருங்க, இந்த பக்கம் வந்து பாருங்க.
வைரவன் கோயிலுக்கு இந்தாண்ட ஒரு
வைரம் கோயிலுக்கு இந்தாண்ட ஒரு கொஞ்சம் தூரம் வரணும். இது வந்து இந்தாண்ட ஆனைப்பாலன்னு சொல்றாங்க, அந்தாண்ட கீழே தான் வந்து ஆடையூர்னு சொல்றாங்க. ஆனா சரியா தெரியல, வந்து பாருங்க. மிக பிரம்மாண்டமா இருக்குது. கட்டில தான் இருக்குது.
சுற்றி கத்த காட்டு.
இங்க பாரு, சுத்தி காட்டை அப்படி இது மாதிரி காடு தான். காடு பாருங்களா, சுத்தியுமே காடு. இங்க பாரு, முன்னாடி அங்க.